Channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம 1980s காலத்தில் ரொம்பவே வந்து பட்டே கிளப்பிட்டு இருந்த ஒரு ஆக்டர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா mohan. எஸ், கிட்டத்தட்ட வந்து 90s kids எல்லாருக்குமே வந்து இவரை ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். mohan அப்படின்னாலே கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹாஹா செம ஆக்டராச்சே அப்படின்னு தெரிஞ்ச காலத்தில் இப்போ ரீசெண்டாக அவர் ஹீரோ அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக அவர் வந்து நிறைய ஈடுபாடுகளை பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அதில் ஒரு விஷயத்தை அவரை பற்றி நிறைய பேர் வந்து புரணியாக பேசிகிட்டு இருந்த விஷயத்த போட்டு உடைச்சிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி வந்து திடீர்னு என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு வந்து எய்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது, எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட் ஆஃப் மீடியா பீப்புள்ஸே என்கிட்ட வந்துட்டு எய்ட்ஸ் இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டதுக்கு, எனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு நான் சொல்லவே இல்லையே, சொன்னால் தானே நான் இல்லைன்னு சொல்கிறது, எனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு நீங்கள் தான் சொன்னீங்க, அப்போ நீங்கள் தான் வந்து நாங்கள் தப்பாக எழுதிட்டோன்னு சொல்லணும், நான்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என் ஃபேமிலி கிட்டலாம் ஷேர் பண்ண அவங்களுமே ரொம்ப செம்ம ஷாக் ஆகிட்டாங்க, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஒருத்தங்க வளர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரதான் செய்யும். ஸோ அதனால் வந்து அதை அப்படியே கண்டுக்காதீங்க விடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டேன். பட் இருந்தாலும் கூட எயித்லாம் கொஞ்சம் ஓவர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆரம்பத்தில் எனக்கு அதை பற்றி நிறைய வந்து கோவங்கள் வந்துட்டு இருந்துச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட வந்து இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நான் நிறைய வந்து யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு விஷயம்தான், ஒரு ஆக்டர் கூட வந்து இந்த விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணாமல் கிடையாது. ஸோ அதனால் வந்து நமக்கும் ஃபேஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட mohan அவர்கள் இப்போ ஹீரோ பட ப்ரொமோஷனில் சொல்லியிருக்காங்க. ஹீரோ படம் கடந்த வர ஜூன் 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா சார். எஸ், கிட்டத்தட்ட வந்து இளையராஜா அப்படின்னும் போது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட அவரோட பாடல்கள் அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து வெகுவாக எல்லாரையும் கவர்ந்துட்டு இருக்க ஒரு பாடலாக இருந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்ட் டைமில் நம்ம இளையராஜா என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருந்தார். அதுக்காக அவர் வந்து திருவண்ணாமலையில் இருக்க அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே கீழே விழுந்து சாஸ்தாந்தமாக வந்து விழுந்து கும்பிட்டுட்டு அங்கே போய் பூஜைகள்லாம் பண்ணி அவருக்கு மாலைகள்லாம் போட்டு அந்த கோவில் நிர்வாகம் அவர் வந்து பயங்கர கௌரவமாக வந்து வரவேற்றிருக்காங்க. அவர் மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்றது தெரியும். அதனால தான் வந்து ரஜினி சாரே அவரை வந்து சாமி சாமி அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. எப்படி நீங்கள் பயங்கரமாக வந்து மியூசிக் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாலே அவர் வந்து இறைவன் அருள் அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ அவ்வளோ பெரிய ஆன்மீகவாதி அப்படின்னும் போது அவர் வந்து இப்போது ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா திருவண்ணாமலையில் போய் தரிசிச்சிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர ஃபேமஸாக வந்து வலம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து இப்போ சோசியல் மீடியா இந்த ரெண்டு நியூஸ் ஹாட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, எது ரொம்பவே உங்களை மனசை கவர்ந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.